ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். ஐயா, இன்றைக்கி வந்து விஸ்வம் சுவாமிகளுடைய குரு பூஜை, பிரம்ம யோகத்தில் விஸ்வம் சுவாமிகளுடைய குரு பூஜை வச்சுருக்காங்க. அதில் வந்து 5 குருமாருடைய வழிகாட்டுதல், ஐயா தண்டபாணி ஐயா அவருடைய வழிகாட்டுதல் படி இப்போ வந்து இறை சேவை பற்றி சொல்கிறேன் ஐயா. இறை சேவைன்ட்டு சொல்லும்போது ஆன்மீகத்தில் நாம் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா உழவார்பணி, இறை சேவைன்னு சொல்லுவோம். உழவார்பணி மற்றும் அன்னதானம் இடுதல், பொது வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அந்த மரம் நடுதல், குளம் வெட்டுதல், ஏரி வெட்டுதல், இதெல்லாம் பார்த்தோன்னா இறை சேவையாக தான் இருக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா நாம் செய்கிற அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இறைகிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம செய்கிற அனைத்துமே இறை சேவையாக தான் அமையும். இந்த பிரம்ம யோகத்தில் வந்து இறை சேவையாக மனித வாழ்க்கை, மனிதனாக நம்ம பிறந்து வந்ததுக்கு ஒரு அர்த்தமுள்ள ஒரு இறை சேவை ஒன்று இந்த பிரம்ம யோகத்தில் ஐயா தண்டபாணி ஐயா ஆசியோடு இங்கே கொடுக்குறோங்க ஐயா. அது என்னன்னு கேட்டாங்கன்னா சாட்சி ஞானம். சாட்சி ஞானத்தை வந்து இறை சேவையாக ஐயா வந்து சாட்சி ஞானத்தை கொடுக்குறாரு. அது வந்து பிரம்மயோகத்தில் இறை சேவையாக கொடுக்குறோம். நீங்கள் வந்து அதை வந்து பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் துக்கம் இன்பம் எல்லாம் நடுத்தரமாக வாழ்ந்து வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் பார்த்திங்கன்னா இறை சேவை வந்து மிக மிக முக்கியமானது. எல்லா எத்தனை பிறவி நம்ம எடுத்திருப்போம், இதில் முக்கியமான பிறவி வந்து இந்த மனித பிறவி. இந்த மனித பிறவி எடுத்ததற்கு மிக முக்கியமான நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஞானத்தை அடையிறது தான். இந்த ஞானத்தை அடையிறதுக்கு பிரம்ம யோகத்தில் இறை சேவையை ஐயா தண்டபாணி ஐயா ஆசையோடு கொடுக்குறாங்க. நாம் அனைத்து பேரும் ஞான நண்பர்கள் கொடுக்குறோங்க ஐயா. அதை வந்து நீங்கள் இறை சேவையாக வந்து செயல்படுத்துவாங்க. இருக்கிற அனைத்துமே இறை சேவை தான். நம்ம செய்யும் காரியம் அனைத்துமே இறைவன்கிட்ட ஒப்படைச்சி செய்கிற அனைத்துமே இறை சேவை தாங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
ஓம் தத் சத்.
ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.